யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீங்க டெய்லி என்ன பண்ணுவீங்க, எப்படி இருப்பீங்க?
மட்டும் ஆச்சு இருப்போம், யார பார்த்தல சிச்சு இருப்போம், டம் அடிச்ச பின்னால
தீஞ்ச தோசை யாரா நீ? Sorry girls, mummy says no dating அப்படின்னா
தெரியுது. பல யோசனை வர தன்னால இது பாப்பு மாறி வைப்புடா, சிவனை கொடுத்த லைப்புடா, சிவனு பொருளை ஊத நான் ஆயிட்டேன்டா.
உன் கூட சுத்துறேன்னு வச்சுக்க, ரெண்டே நாள்ல கேன்சர் வந்துடும் எனக்கு.
சரி ஓகே, ஒண்ணும் இல்ல கண்ணா, ஒரு சிவாஜி கணேசன் சீன் நடிச்சு காட்டுறேன். கர்ணன் படம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதுல ஈட்டி குத்தி.
நான் நிறைய இன்டர்வியூல பார்த்தேன்.
கரெக்ட், இது மாறுமாங்க.
வேணாம்டா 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 வேணாம்டா.
லைவா பாருங்க, அதுதான் ஆக்டிங்கோட உச்சக்கட்டம். நான் எப்பயுமே பண்றது ஆக்டிங்கின் உச்சகட்டம் பண்ணுவேன், நடிப்பின் உச்சகட்டம்.
வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
வேற டேய் கூட்டு போங்கடா.
எல்லா ஜாதி மதமும் வள்ளி கொண்டமு பொதுவானது. ஆமா
நக்கல் வாழ்க்கை சிக்கல்.
கெமிக்கலை கலக்காத போத மச்சி இயற்கை தந்தது. ஆமா மாலி லைசன்ஸ் வாங்கி
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ரொம்ப பாசமா பார்த்துப்பான். சண்டை போட்டாலும் திருப்பி பேசிப்போம். வேற அவன் கண்ணு பிடிக்கும்.
கண்ணா?
இதெல்லாம் உங்களுக்கே சிரிப்பு வராது.
எதை பார்த்து லவ் பண்ணீங்க?
அவன் தலை முடியும்ண்ணா we model இருக்கணும்.
வி மாதிரி இருக்கும். சோ இந்த இடத்துல இப்படி வரும், அதுக்காக லவ் பண்ணீங்க?
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ்.
அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்ம இப்ப என்ன லவ் பண்ணலாம்
அந்த மாதிரி ஒரு தோணுச்சு ஏதோ ஒரு விஷயம்.
காதல் இல்லடா, காதல்.
காதலிச்ச பொண்ண ஜிலேபி ஆசைப்பட்டு சொன்ன நல்ல மயக்குவா ஒண்ணு.
பண்ணி குண்டிய கூட வைக்கிற ஆய்க்கில்ல, உன் யோக்கிய மாரி தெரியாது.
கண்ணுல பார்த்த பார்வை எனக்கு வந்துடுச்சு. என்ன நீ எப்பதான் சேர்வ?
உனக்கு இருக்க வாழலாமா சாவலாமான்னு பாடு, அதான் கரெக்டா இருக்கும்.
வாழ்க்கை பிரச்சனைக்கு
கெச்சு போட்டு ராஜனுக்குடா, கெச்சு போட்டு தெரிஞ்சது செத்தோம்.
டேய், உன்னை நான் பெத்தேன் பாரு, என் புத்திய செருப்பாலே அடிக்கணும்.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
என்னங்க, என்னால நம்பவே முடியல. நிஜமாவே ஒரு பிச்சைக்கார நேரில் நிக்கிற மாதிரி இருக்குங்க.
சும்மா பேசிக் கொண்டாலே காதல் வரும் தன்னாலே என்றே.
அவன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல, உன் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
வாங்கும் சுண்டலே தீர்ந்து போச்சு என்றாலே காதல் கூட தீரும் என்ற.
ஒரு காதலி ஒரு காதலனுக்காக என்னெல்லாம் பண்ண முடியும்?
ரூம் போட்டா ஓகே சொல்லுவா.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
லைஃப தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
போல ஒரு எண்ணாத்தாடி ஏ மாமா ஒன்னத்தான்.
இந்த போஸ்டர்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி என்ன பிரச்சனையோ சீக்கிரமா சரி செய்யுங்கடா.
இன்னைக்கு நான் எங்கள் அம்மா கூட பைக்கில் போயிட்டு இருக்கும்போது 10-15 பேர் வந்து என்ன ஒயிட் ஆமியாக்கா லவ் you தங்கம்லாம் கூப்பிட்டாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்னால திரும்பி பார்க்க முடியல. அவங்க எல்லாருக்கும் லவ் you all. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் லவ் you all.
ஒரு பிள்ளை கருவில் கொண்டு ஒரு பிள்ளை கையில் கொண்டு உறவாடும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
ரைட்டு, ஆள விட்ற குப்பையான.
பாசம் உள்ள நெஞ்சில் நான் வாசம் பண்ண போறேன்.
அப்படின்னு போடுங்க.
குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி ஏதோ ஒரு அதிசயம் நடந்திருக்கும் உன் வாழ்க்கையில, அதை வச்சுக்கிட்டு ஆடாத.
வரும் உன்னை மாசம் பண்ண போறேன்.
முன்னாடி ஆரம்பத்துல அதெல்லாம் கோவம் வருது, இரிட்டேட் ஆகும். இப்பெல்லாம்
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
இந்த பகுதியிலே ஒரு இச்சையை வைத்து வேசித்தனத்தை
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
விபச்சாரத்தையும் செய்ய வைக்க திட்டமிட்ட ஆவியே, இந்த அசுத்த ஆவியை
அண்ணா குமாரு,
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்றால் ஒரு போதும் உன்னை நானும் விடமாட்டேன், தோத்து போக ஜெயிப்போமே.
மாறுவேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன்.
என்ன என்ன எழவிய
கொள்ள என் கூந்தல் ஏந்தி கொள்ள உனக்கொரு வாய்ப்பல்லவா.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நான் உண்ட மிச்சப்பாலை நீ உண்டு வாழ்ந்து வந்த மோட்சம்.
அட ஆடியா.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஒரே ஒரு தடவை கெட்ட வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன்.
நீ வேணா திட்டுறதுக்கு ஒரு தடவை இல்ல, எத்தனை தடவை
இந்த மட.
சாவுல புளிய மரத்துக்கு சாவும்ல செத்த பையில.
இது என்ன கிரக டிப்ரெஷன்ல இருக்கேன்னு வந்திருக்கேன்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.